Audio Jungle. Audio Jungle.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد <clears throat> بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى أبويه وآله وأصحابه وبارك وسلم. وقال أيضا في مكان آخر: <clears throat> وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: <clears throat> لو يعلم الناس ما في النداء والصف الأول ثم لم يجدوا إلا أن يستهموا عليه لسهموا، ولو يعلمون ما في التهجير لاستبقوا إليه، ولو يعلمون ما في العتمة والصبح لأتوهما ولو حبوا. صدق رسوله النبي الكريم. متفق عليه. அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவினுடைய மாபெரும் கிருபை ரமதான் மாதத்தினுடைய முதலாவது ஜும்மாவிலே நாம் அனைவரும் அமர்ந்திருக்கிறோம். சிறப்புக்குரிய மாதத்திலும் சிறப்புக்குரிய நாளிலும் அல்லாஹ் நம்மை ஒன்று திரட்டியிருக்கிறான். இதெல்லாம் எதற்காக செய்திருக்கிறான் என்று சொன்னால், அடியார்கள் எப்படியாவது தன்னை நெருங்க வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வினுடைய நோக்கம். காசு பணங்களை கொண்டு இவ்வுலகிலே மனிதன் மதிக்கப்படுவதைப் போல மறுமையினுடைய உலகில் காசு பணம் என்றெல்லாம் கிடையாது. மாறாக நாம் செய்த அமல்கள்தான் நமக்கு செல்வங்களாக அன்று வந்து குவியும். நீங்க எந்த அளவுக்கு நன்மைகளை சேகரித்து வச்சிருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உண்டான மரியாதையை அல்லாஹ் மறுமை நாளிலே உங்களுக்கு கொடுக்கிறான். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிற போது, யா அய்யுஹன்னாசு இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரி வ உன்சா, மக்களே உங்களை நாம் ஆண் பெண்ணிலிருந்து படைத்திருக்கிறோம். வஜஅல்நாக்கும் ஷுஊபன் வ கபாயில, உங்களை பல பிரிவினர்கள் பிரிவினர்களாகவும் கோத்திரத்தார்களாகவும் குடும்பத்தினர்களாகவும் நாம் ஆக்கியதற்கு லிதஆரஃபு, ஏனென்றால் நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் இப்படி பல பிரிவினர்களாக ஆக்கி இருக்கிறோம். நீங்கள் சண்டை போடுவதற்காக அல்ல என்பதையும் அல்லாஹ் சொல்லிவிட்டு, இன்ன அக்கிரமக்கும் ஐந்தல்லாஹி அத்துகாக்கும், அல்லாஹ்விடத்திலே கண்ணியத்திற்குரியவர் உங்களில் யார் தெரியுமா? உங்களில் யார் அல்லாஹ்வுக்கு மிகவும் தக்வா உள்ளவராக இருக்கிறீர்களோ அவர்கள்தான் அல்லாஹ்விடத்திலே கண்ணியத்திற்குரியவர் என்று அல்லாஹ் சூரத்துல் ஹுஜராத்திலே சொல்லி காட்டுகிறான். அப்ப அல்லாஹ் நம்மிடத்திலே இதைத்தான் எதிர்பார்க்கிறான் என்பதை சுருக்கமாக இறைவன் நமக்கு புரிய வைத்து விட்டான். நன்மைகளை அப்ப அதிகமாக நாம் செய்வதிலே விரைவு காட்ட வேண்டும். குர்ஆன்ல அல்லாஹ் சூரத் ஆல இம்ரான்ல சொல்றான், சாரிஉ இலா மகஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், உங்களுடைய ரப்புடைய மகஃபிரத் மன்னிப்பின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள். வ ஜன்னத்தின் சொர்க்கத்தின் பக்கமும் நீங்கள் விரைந்து வாருங்கள். அர்துஹஸ்ஸமாவாத்து வல் அர்த், அந்த சொர்க்கத்தினுடைய அகலம் எந்த அளவுக்கு இருக்கும்னு சொன்னா இந்த வானம் பூமியினுடைய அளவுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை படைத்து வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சொல்லிட்டு கடைசியாக அல்லாஹ் சொல்கிறான், உஇத்தத் லில் முத்தகீன், அந்த சொர்க்கம் தக்வா உடையவர்களுக்காக தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப நமக்காக வேண்டி நமக்கு என்னென்னலாம் கூலிகள் கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் அல்லாஹ் தயார் செய்து வைத்து விட்டான். ஆனா நம் மீது இருக்கிற கடமைகளை நாம் முழுமைப்படுத்தி விட்டோமா என்பதிலே ஒவ்வொரு மனிதரும் தன்னை பார்த்து கேட்க வேண்டிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. அப்ப அந்த அடிப்படையில எந்த அமலை செஞ்சா அதிகமான நன்மைகளை பெற முடியுமோ அந்த அமல்களை ரமலானுடைய மாசத்துல நம்ம அதிக அதிகமாக செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதுல சொல்றாங்க இமாம்கள், ஒரு மனிதன் அமல்களிலே அதிகமாக ஈடுபடுறதுல ரொம்ப ரெண்டு விஷயத்தை வீணடிக்கிறான். ஒன்னு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நிஅமத்தானி மக்பூனுன் ஃபீஹிமா கஸீரும் மினன்னாஸ். அந்த ரெண்டு நிஅமத்துகள் என்ன தெரியுமா? மக்கள் அதிகமாக வீணடிக்கின்ற விஷயம் அஸ்ஸிஹத்து வல் ஃபராகு, ஆரோக்கியம் முதலாவது விஷயம். ரெண்டாவது ஓய்வு. இந்த ஓய்வு எல்லாருக்குமே கிடைக்குமா? அல்லாஹ்வை இபாதத் செய்யறதுக்கு அந்த நேரத்தை பயன்படுத்த முடியுமான்னு கேட்டா இல்லை. ஆனா மனிதன் வீணடிக்கிற அதிகமான விஷயம் இந்த ஓய்வு தான். மனிதன் சும்மா இருக்கிற நேரத்துல தன்னுடைய பொழுதுபோக்குக்காக வேண்டி தொலைக்காட்சிகளையும் மற்ற சினிமா போன்ற உலக சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் தன்னுடைய நேரத்தை செலவழிக்கிறானே தவிர, அல்லாஹ்வுடைய திக்ரை நாம் செய்தால் நன்மையை பெற்றுக் கொள்ளலாம். குர்ஆனை நாம் ஓதினால் அல்லாஹ்வினுடைய சிந்தனை நமக்கு கிடைக்கும். அதனால் ஒரு எழுத்துக்கு பத்து நன்மைகளை அல்லாஹ் தருகிறான் என்று தன்னுடைய நேரங்களை அல்லாஹ்வினுடைய பாதையிலே செலவு செய்ய மனிதன் யோசிக்கின்றான். அப்ப இது ஒண்ணு. ரெண்டாவது சொல்றாங்க ஆரோக்கியம். மனுஷனுக்கு ஆரோக்கிய ஆரோக்கியம் இருக்கிற வரையிலும் தான் அவனால் இபாதத்துக்களை செய்ய முடியும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நோய் அதிகமாக அல்லாஹ் நமக்கு கொடுத்துட்டான்னு வைங்க, அந்த நோய் நிவர்த்தியே ஆகாது, பூரண குணமே அடையாத மாதிரியான ஒரு நோயை அல்லாஹ் கொடுத்து விட்டால் அவரால் நோன்பு வைக்க முடியுமா? முடியாது. அதே போல ஒருத்தருக்கு தன்னுடைய கால்களிலே அல்லாஹ் பலகீனத்தை ஏற்படுத்தி விட்டால் அவரால் நின்று தொழுக முடியுமா? நின்று தொழுக முடியாது. அதே போலத்தான் ஒவ்வொரு வணக்கங்களிலும் ஒருத்தர் செல்வத்தை அல்லாஹ் கொடுத்திருந்தான், அவர் ஹஜ்ஜு செய்யவே இல்லை, கடைசியில் அல்லாஹ் அவரை ஏழையாக்கிட்டான். இப்ப ஏழையானதுக்கு பிறகு அவரால் ஹஜ்ஜுக்கு போக முடியுமா? முடியாது. அப்ப எல்லாமே வாய்ப்பிருக்கின்ற போது பயன்படுத்திக் கொள்பவன் தான் உண்மையான அறிவாளி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வும் சொல்லி காட்டுகின்றார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தசூலு யௌமல் கியாமத்தி, கியாமத்துடைய நாள்ல நாலு கேள்வியை அல்லாஹ் உங்கள்கிட்ட கேட்காம உங்களுடைய பாதம் அந்த இடத்தை விட்டு நகராதுன்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப முதல் விஷயம் என்னன்னா, அன் உம்ரிஹி ஃபீமா அஃப்னாஹு, உங்களுடைய வயதை பற்றி அல்லாஹ் கேட்பான். எதுலப்பா உன்னுடைய ஆயுளை நீ கழித்தாய்? உன்னுடைய வாலிப பருவத்தை அல்லாஹ் கொடுத்திருப்பவர்களுக்கும் சரி, வயோதிக பருவத்திலே அல்லாஹ்வை அடைய விரும்புபவர்களுக்கும் சரி, அல்லாஹ் கேட்கிற ஒரே கேள்வி, உங்களுடைய ஆயுளை நீங்கள் எதிலே செலவழித்தீர்கள்? ஏன்னா எத்தனையோ பேரை நம்ம பார்க்கிறோம், சொல்லுவாங்க அல்பாயுசுல போயிட்டாருன்னு. அப்ப குறைவான வயதிலே மரணத்தை அல்லாஹ் நிறைய பேருக்கு கொடுத்திருக்கிறான். ஆனா நமக்கு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஆயுளையும் அல்லாஹ் கணக்கிட்டு கேள்வி கேட்பான். நீ எந்த அளவுக்குன்னு சொன்னா, மலக்குமார்களை அல்லாஹ் நியமித்து கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். நீங்கள் வெளியிலே விடுகின்ற மூச்சு முதல் கொண்டு உள்ளே இழுக்கின்ற மூச்சு வரையிலும் என்ன நினைத்தீர்கள், என்ன இபாதத்தை செய்தீர்கள், என்ன பாவத்தை செய்ய நினைத்தீர்கள் என்பதை முதல் கொண்டு அல்லாஹ் அதை வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா நன்மையை பொறுத்த அளவுல அல்லாஹ் நமக்கு ஒரு சலுகையையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். ஒரு மனுஷன் தன்னுடைய மனசில் நினைக்கிறாரு, இன்னைக்கு எப்படியாவது ஒரு நூறு ரக்காத்தை நான் தொழுதரணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னா உடனே அல்லாஹ் உத்தரவு போட்டுருவான், நூறு ரக்காத்து நன்மையை அவருக்கு எழுதிருங்கன்னு சொல்லி. அவர் தொழுதாரோ தொழுகலையோ, ஆனால் அவருடைய நீயத்திற்கு அல்லாஹ் நன்மையை தருகிறான். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னமல்லா அமாலு பின்னியாத்தி, நிச்சயமாக அமல்கள் அமல்களினுடைய அடிப்படை நியத்து என்கிற அந்த எண்ணங்களை கொண்டுதான் இருக்கிறது. நல்ல எண்ணங்களை வைக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லுன்னூபில் முஃமினீன கைரா, மற்றவர்களை நீங்க பார்க்குறீங்களா, அவங்கள பத்தி நீங்க நல்ல விதமாக எண்ணுங்கள், பிறரை பற்றி பேசுகிறீர்களா நல்ல விதமாக பேசுங்கள் என்பது சொல்லுகிறதான் மார்க்கம். அப்ப யாருடைய மனதையும் புண்படுத்தக்கூடாது. குறிப்பாக இந்த ரமதானுடைய மாதத்தில் நாம் இதையெல்லாம் இதையெல்லாம் நமக்கு பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். நோன்பு என்பது நம்முடைய வயிற்றோ உணவு உணவுக்கோ அல்லது நம்முடைய உணர்ச்சிகளுக்கோ சம்பந்தப்பட்டது மட்டும் கிடையாது. நாம் இனிமேல் வரக்கூடிய பதினோரு மாதங்களை எப்படி கழிக்கப் போகிறோம் என்பதற்குண்டான பயிற்சி தான் இந்த ஒரு மாத காலம். அப்ப இதெல்லாம் ஒரு மனிதன் செய்ய வேண்டிய விஷயங்களில் உள்ளது. அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெண்டாவதாக ஒரு மனிதன்ட்ட என்ன கேள்வி அல்லாஹ் கேட்பான்னா, வஅன் ஜஸதிஹி ஃபீமா அப்லாஹு, ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட உடலை பற்றி அல்லாஹ் கேள்வி கேட்பான். உனக்கு நல்ல அழகான உடல் அமைப்பை கொடுத்திருக்கிறேனே, இதை நீ எதில் செலவு பண்ண? உன்னுடைய பாதங்களை நீ பள்ளிவாசலுக்காக செல்றதுக்காக நீ செலவு பண்ணையா, அல்லது உலக காரியங்களுக்காக வேண்டி செலவு பண்ணையான்னு சொல்லி அல்லாஹ் கேட்பான். ஏன்னா பாங்கினுடைய சத்தம் கேட்டவுடன் பள்ளிவாசலுக்கு விரைந்து வாருங்கள் என்று சொல்கிறது குர்ஆன். இதா நூதி அலி ஸலாத்தி மின் யௌமில் ஜுமா, ஜும்மாவுடைய நாளிலே பாங்குக்காக வேண்டிய அழைப்பு கொடுக்கப்பட்டு விட்டாலே ஃபஸ்அவு இலா திக்ரில்லா, அல்லாஹ்வுடைய திக்ரின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள் என்று சொல்கிறான் இறைவன். அப்ப இதெல்லாம் நாம் கவனத்திலே வைத்து நாம் செயல்பட வேண்டிய விஷயங்கள். அடுத்து மூன்றாவதாக ஒரு மனிதனிடத்தில் அல்லாஹ் கேட்கக்கூடிய கேள்வி, வஅன் இல்மிஹி மாதா அமில. மார்க்க ஞானங்களை ஒவ்வொரு ஜும்மாலையும் உட்கார்ந்து நிறைய விஷயங்களை நம்ம பயான்களை கேட்கிறோம். ஆனா அதெல்லாம் மார்க்க ஞானங்கள். அந்த ஞானத்தை நீங்கள் கேட்டீர்களே, அதுல எதை வச்சு நீங்க அமல் செஞ்சீங்களா எதையாவது ஒண்ணு அப்படின்னு அல்லாஹ் கேட்பான். நாம் என்ன நினைத்து விடக்கூடாது, பயான்ல உட்கார்ந்துட்டு நம்ம வெளியில போனா பயானுடைய கடமை முடிந்து விட்டது, நாம் உட்கார்ந்ததுடைய நோக்கம் நிறைவேறிவிட்டதுன்னு நம்ம நினைக்கக்கூடாது.
எந்த ஒரு இல்மையும் எந்த ஒரு மார்க்க ஞானத்தை நாம் கேட்டாலும் அதை அமல் செய்தீர்களா இல்லையா என்பதை அல்லாஹ் கட்டாயமாக கேட்பான். ஒருத்தருக்கு மார்க்க கல்வியே இல்லை, அப்ப அவர்கிட்ட அல்லாஹ் என்ன கேட்பான்னா, ஏன் நீ மார்க்க கல்வியை கத்துக்கலன்னு கேட்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமத்தின். ஒவ்வொரு ஆணாகிய முஸ்லிம் ஆணாகிய முஸ்லிமின் மீதும் பெண்ணாகிய முஸ்லிமான பெண்ணின் மீதும் தலபுல் இல்ம் என்கிற மார்க்க ஞானத்தை தேடி கற்றுக்கொள்வது கடமை. அப்ப ஒருத்தருக்கு எல்லார் மேலேயும் தொழுகை கடமை தானங்க. அஞ்சு பேரை தினமும் நம்ம தொழுகணும். எப்படி தொழுகணுன்றத ஒரு மனிதன் ஒரு அதை பற்றி தெரிந்தவர்களிடத்தில் கேட்டு எப்படி தொழுக வேண்டும் என்கிற தொழுகையினுடைய முறையை தெரிந்து கொள்வது ஒவ்வொரு மனிதனுடைய கட்டாய கடமையாக இருக்கிறது. ஏன்னா தொழுகையை பொறுத்த அளவுல நம்ம அரபியனுடைய மொழியில தான் அதில் நம்ம வரக்கூடிய வசனங்களை நம்ம ஓதுறோம். ஏதாவது ஒரு வார்த்தைகள் நம்ம மாற்றிவிட்டாலும் அர்த்தங்கள் மாறக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை அரபி மொழியிலே அல்லாஹ் வைத்திருக்கிறான். உதாரணமா சொல்லணும்னா அல் கல்புன்னு சொல்லுவாங்க. கல்புனா காஃப், அந்த புள்ளி வச்சிருக்கக்கூடிய அந்த காஃபுக்கு சொல்லுவாங்க. அந்த காஃபுக்கு அல் கல்புனா உள்ளத்தை குறிக்கும். அதே அல் கல்புன்னு ஒருத்தர் சொல்றாரு. அந்த அல்லாஹ் குரான்ல அலாபி திக்ரில்லாஹி தத்தமா இன்னுல் குலூபுன்னு அல்லாஹ் சொல்றான். இப்ப இந்த இடத்துல குலூப் என்கிற வார்த்தையை நீங்க அடித்தொண்டையிலிருந்து சொல்லணும், காஃப். அப்ப அதை வந்து நீங்க குலூப்னு மாத்திட்டீங்கன்னு வைங்களேன், அதாவது அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டு தான் உள்ளங்கள் நிம்மதி பெறுகிறதுன்னு இந்த வசனத்துடைய அர்த்தம். இதை ஒருத்தர் எப்படி ஓதுறாரு தொழுகையில, குலூப்னு மாத்திட்டாரு, காஃபை வந்து கியாஃபா மாத்திட்டாரு. அப்ப அதனுடைய அர்த்தம் எப்படி மாறிவிடும் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய திக்கரை கொண்டு தான் நாய்கள் நிம்மதி பெறுகின்றன வந்துடும். ஏன்னா கிலாப் கல் என்பது என்பதெல்லாம் அப்படியே அர்த்தத்தை மாத்திடும். உள்ளம் என்பதற்கும் கல்பு என்று சொல்வார்கள். ஆனா நாய் என்பதற்கு அரபியிலே கல்பு என்று சொல்வார்கள். கல்பு வேறு, கல்பு வேறு. அப்ப இதெல்லாம் ஒரு மனிதன் தெரிந்து கொள்ள வேண்டிய சட்டங்களில் ஒன்று. நோன்பு ரமலான் மாசத்துல நம்ம வைக்கிறோம். ஆனா ரமலானினுடைய நோன்புல எது எது செஞ்சால் நோன்பு முறிந்துவிடும், எதை செய்தால் நோன்பு முறியாது என்பதையெல்லாம் ஒரு மனிதன் கேட்டு தெரிந்து கொள்வது அவனுடைய கடமையாக இருக்கிறது. அதே போல அமல்களை நம்ம செய்கிறோமே, எந்த அமலை செஞ்சால் நமக்கு அதிகமான நன்மை இருக்கிறது என்பதையும் தேடி தேடி செய்யணும். அதனால தான் அல்லாஹ் வந்து சாரிஉ இலா மகஃபிரத்தின், அல்லாஹ்வுடைய மன்னிப்பின் பக்கம் விரைந்து வாருங்கள்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு அமலினுடைய நம்ம நினைக்கலாம், நம்ம ஆயுள் காலத்தை அல்லாஹ் வந்து எழுபது முதல் நூறு வரை அல்லாஹ் கொடுத்திருக்கான் ஒரு மனுஷனுக்கும், ஒவ்வொரு மனுஷனுக்கும். அந்த நூறு வயதுக்குள்ளதான் நம்முடைய ஆயுள் காலம் இருக்கிறது. அப்ப அவன் மூத்தாகிற வரைக்கும் அவன் வணங்கிட்டு இருக்கிறான். இப்ப நம்முடைய அமல்களை அல்லாஹ் தாலா ஒரு தராசுல வச்சுதான் எடை போடுறேன்னு சொல்றான். மீசான் என்று சொல்லப்படும் அந்த தராசுல தான் அல்லாஹ் தாலா நம்ம செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் எடை போடுகிறான். இப்ப மனுஷன் என்ன நினைக்கிறான், ஒரு நேரம் நம்ம தொழுதுட்டோம்னா அல்லாஹ் நிறைய நன்மையை கொட்டி கொடுத்துருவான், அந்த தராசு அப்படியே ரொம்ப வலிஞ்சிரும் நம்ம நினைக்கலாம். ஆனா ஹதீஸிலே வருகிறது, அந்த தராசை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யூத அல் மீசானு யௌமல் கியாமத்தி, கியாமத்துடைய நாள்ல அல்லாஹ் அந்த தராசை கொண்டு வருவான். ஃபலவ் உசின ஃபீஹி ஸமாவாத்து வல் அர்து, அந்த தராசினுடைய வெயிட்டையும் அதனுடைய அளவை பற்றி சொல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனுடைய அளவு எந்த அளவுக்கு இருக்கும்னா, வானம் பூமியை கொண்டு போய் முழுமையாக அந்த தராசரை நீங்கள் வைத்தாலும் லவசாத், அதுல இடம் இருக்குன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நம்ம யோசிக்கணும், வானம் பூமியவே கொண்டு போய் வச்சாலும் அது இடம் இருக்குன்னா அந்த தராசு எவ்வளவு பெருசா இருக்கும், அதுல போய் நம்முடைய அமலை வச்சா நம்ம எவ்வளவு அமல் நம்ம செஞ்சிருப்போம் என்பதையெல்லாம் யோசித்துத்தான் அல்லாஹ்வை நம்ம வணங்கியிருக்கிறோமா இல்லையான்றதை நம்ம முடிவு பண்ணணும். ஒரு விஷயத்தை நம்ம முடிவு மனதிலே பதிய வைக்க வேண்டும். நாம் வணங்குகிற வணக்கங்கள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு தேவை கிடையாது. நம் மீது கடமையாக்கி இருக்கிறான். காரணம் என்னன்னா, இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், தொழுகை இருக்கிறதே அதை நீங்க தொழுதீங்கன்னா மானக்கேடான விஷயங்களை விட்டும் தவறான எண்ணங்களை விட்டும் அது உங்களை பாதுகாக்கிறதுன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப நம்மளை நம்ம தற்காத்துக் கொள்வதற்காகத்தான் எல்லா வணக்கங்களுமே. அல்லாஹ் நோன்பை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஸௌமு ஜுன்னத்துன், நோன்பு இருக்கிறதே ஒரு கேடயம் மாதிரி, பாவங்களை விட்டு ஒரு மனிதன் தன்னை தற்காத்துக் கொள்ள முடியும். அப்ப இதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஒரு மனிதன் ஹஜ் செஞ்சாக்கா ஒரு மனிதன் அன்று பிளந்த பாலகனை போல அந்த மனிதன் மாறிவிடுகிறான். எங்கேயுமே இந்த இபாதத்தை செஞ்சா அல்லாஹ்வுடைய புகழ் உயர்ந்துருச்சுன்னு எங்கேயுமே வரல. அப்ப நீங்கள் செய்யக்கூடிய வணக்கங்களை நீங்கள் முதலிலே குறைவாக எண்ண வேண்டும். ஒரு தொழுகையை தொழுதுட்டோம்னா நம்ம நிறைய தொழுதுட்டோம், ஜும்மாவுக்கு வந்துட்டா மீதி இருக்கிற அஞ்சு வாரமும் நம்ம தொழுதுட்டோம் அப்படின்ற எண்ணத்தோடு நம்ம தெரியக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் அதைத்தான் நமக்கு கட்டளை இடுகிறான், அதைத்தான் எதிர்பார்க்கிறான். அப்ப எதெல்லாம் நமக்கு நன்மையை பயக்குமோ அப்படிப்பட்ட விஷயங்களை நாம் செய்தாக வேண்டும். அதே மாதிரி அந்த வானம் பூமி எல்லாத்தையுமே எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவுக்கு தராசு அல்லாஹ் வச்சிருக்கிறான். அந்த தராசை படைத்து விட்டு மலக்குமார்கள் கேட்டாங்களா அல்லாஹ் கிட்ட, யாரப்பி லிமன் யசீனு ஹாதா, யா அல்லாஹ் யாருக்காக இந்த தராசை நீ வைத்திருக்கிறாய், யாரை எடை போட போற, இவ்வளவு பெரிய தராசா இருக்குதுன்னு கேட்டாங்களாம். அப்ப அல்லாஹ் சொன்னான், லிமன் ஷிஅத்து மின் ஹல்கி, என்னுடைய படைப்பினங்களில் யாரை நான் நாடுவேனோ அவங்க எல்லாருடைய நன்மைகளையும் இதில் தான்ப்பா நான் அளக்க போறேன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப மலக்குமார்களினுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை என்ன தெரியுமா? சுப்ஹானக மா அபதனாக ஹக்க இபாதத்திக்க, யா அல்லாஹ் நீ பரிசுத்தமானவன், உன்னைய எப்படி வணங்கணுமோ அப்படி நாங்கள் கூட வணங்கவில்லைன்றாங்க. மலக்குமார்களுக்கு என்ன கிடையாதுன்னா சாப்பாடு கிடையாது, சாப்பிட மாட்டாங்க அவங்க, தூங்க மாட்டாங்க அவங்க. அல்லாஹ் என்ன சொன்னானோ அதை மட்டுமே செய்யக்கூடியவர்கள் தான் மலக்குமார்கள். அப்ப அவங்க வாயிலிருந்து என்ன வருது? யா அல்லாஹ் உன்னை எப்படி வணங்கணுமோ அப்படி நாங்க வணங்கல யா அல்லாஹ்னு வருதுன்னா ஒரு மனிதன் யோசிக்க வேண்டும், நாம எப்படி அல்லாஹ்வை வணங்கியிருக்கிறோம். நம்ம தினமும் தூங்கவும் செய்கிறோம், சாப்பிடவும் செய்கிறோம், மனைவி மக்களோடும் இருக்கிறோம், வியாபாரத்திலையும் ஈடுபடுகிறோம். இப்படி உலக காரியங்களில் ஈடுபடக்கூடிய மனிதன் தான் செய்கிற அமல் தான் பெரிது என்று எண்ணிக்கொண்டிருக்கும் போது அவனுடைய அமல்கள் எல்லாம் நாளைக்கு மறுமை நாளில் கடுகளவு இருந்தால் அவனால் எப்படி சொர்க்கத்துக்குள்ள போக முடியும்? ஏன்னா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல இப்போ ஒரு கடைக்கு நம்ம போறோம், கடையில வந்து இந்த ரேட்டு கொடுத்துருக்குறாங்க ஒரு பொருளுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஒரு பொருளுடைய மதிப்பு இருக்குன்னு வைங்களேன். அந்த பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் தானே நீங்க போய் அந்த பொருளை வாங்க முடியும். இப்ப நாளைக்கு சொர்க்கத்தினுடைய மதிப்பு நீங்கள் அதிக அதிகமான நன்மைகளை சேகரித்து வைத்திருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக மற்றவர்களினுடைய மனதை நோகடிக்காமல் சேகரித்திருக்க வேண்டும். ஏன்னா மறுமை நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஒரு ஏழைனா யார் தெரியுமா? ஒரு சுருக்கமாக சொன்னால் ஒரு யாசிப்பவர் என்றால் யார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொன்னாங்க, நாயகமே, அல்லாஹும் ரசூல் தான் அறிந்தவர்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளைக்கு மறுமை நாள்ல அமல்களை நல்ல அமல்களை மூட்டை மூட்டையா ஒருத்தன் கொண்டு வருவான். அப்ப அல்லாஹ்வுக்கு முன்னாடி அவன் நிற்கும் போது அவன் சொர்க்கவாளி அப்படின்னு எல்லாரும் நினைப்பாங்க. கடைசியாக அவனுக்கு அவனுக்கு பக்கத்துல பார்த்தா ஒரு கியூ வரிசையில நின்றுகிட்டே இருப்பாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா அல்லாஹ் கிட்ட, யா அல்லாஹ் இவன் என்னுடைய பொருளை திருடிட்டான் யா அல்லாஹ், யா அல்லாஹ் இவன் என்னை புறம் பேசி விட்டான் யா அல்லாஹ், யா அல்லாஹ் இவன் என்னுடைய மனதை நோகடித்து விட்டான் யா அல்லாஹ், யா அல்லாஹ் இவன் என்னை திட்டி விட்டான் யா அல்லாஹ்னு இவனை பத்தி குறை சொல்றதுக்கு ஒரு லைன் நின்றுகிட்டே இருக்கும். இப்ப அல்லாஹ் என்ன செய்வான்னா, இவங்கிட்ட நிறைய நன்மைகள் இருக்குது, அதனால இவன் செஞ்ச தவறுக்கெல்லாம் இவன்கிட்ட இருந்து நன்மையை நீங்க வாங்கிக்கோங்கன்னு சொல்லிடுவான். அப்ப கூட்டத்தார் அனைவருக்குமே இவனுடைய நன்மைகளை அல்லாஹ் பங்கு வைத்து விடுவான். பார்த்தா இன்னும் கூட்டம் நின்றுகிட்டே இருக்கும். அப்ப அல்லாஹ் என்ன செய்வான், இவன்கிட்ட நன்மையே காலியா போயிடுச்சு, இப்ப என்ன செய்யறதுன்னா, சரி உங்கள்கிட்ட பாவம் இருக்குல்ல, அந்த பாவத்துல கொஞ்சத்தை இவனுக்கு போட்டுருங்க. அப்ப வாழ்க்கை முழுவதும் நன்மை செய்த ஒரு நபருக்கு பாவம் வந்து சேர்ந்து விடுகிறது அவருடைய நடத்தையின் காரணமாக. அப்ப நன்னடத்தையோடு நாம் நடந்து கொள்ள வேண்டும், நற்குணங்களோடு நடந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக நோன்பு என்பது நம்முடைய உணவை மட்டும் தடுப்பதற்காக உள்ள ஒரு வணக்கம் கிடையாது. நம்முடைய உடல் ரீதியாகவும் நம்முடைய மன ரீதியாகவும் அல்லாஹ்வை நெருங்குவதற்காகவும் நல்ல குணங்களை கொண்டு அல்லாஹ்வை அடைவதற்காகவும் உள்ள ஒரு அமல்தான் இந்த நோன்பு என்பது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே மாதிரி மறுமையிலே அந்த தராசை கனமாக ஆக்கக்கூடிய ஒரு பொருள்னு சொன்னா நல்ல குணம் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹுலுக்குன் அதீமுன் ஹுலுக்குன் ஹசனுன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணம் அதுதான். அழகிய குணம் படைத்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து குர்ஆன்ல சொல்றான், இன்னக லஅலா ஹுலுக்கின் அதீம், நாயகமே நீங்கள் பிரம்மாண்டமான ஒரு நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள் நாயகமேன்னு அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து புகழ்கிறான். ஏன்னா அந்த குணத்திற்கு விரிவுரை சொல்கிற போது இமாம்கள் இப்படி சொல்வாங்க, யார் தனக்கு நோவினை செய்தார்களோ அவர்களையும் மன்னித்து அவர்களுக்கு உபகாரம் செய்யக்கூடிய ஒரு குணம்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குணம். அப்ப மக்கத்து காபிர்கள் ஸல்லல்லாஹு மக்கால இருக்கும்போது எவ்வளவோ அடி துன்பங்களை ஸல்லல்லாஹு கொடுத்தாங்க, முஸ்லிம்களுக்கு கொடுத்தாங்க. ஆனா மக்கா வெற்றி கொள்ளப்படுகிற சமயத்துல எல்லா காபிர்களுக்கும் உள்ளுக்குள்ள பயம் வந்துருச்சு. எங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மள நம்ம இதுக்கு முன்னாடி செஞ்ச எல்லா விஷயத்துக்காக வேண்டி பழி வாங்கி விடுவார்களோ அப்படின்னு எல்லாரும் பயப்படுகிற அந்த சந்தர்ப்பத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, இன்னைக்கு யாரையும் பழி வாங்கப்படக்கூடிய நாள் கிடையாது, இன்னைக்கு எல்லோருக்கும் அருள் புரியப்படுகிற நாள் அப்படின்னு சொன்னவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப பழிக்கு பழி வாங்குவதை வெறுத்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த குணத்தை நம்ம நம்மிடத்தில் கொண்டு வர வேண்டும். அதே போல நன்மைகளிலே அதிகமாக நன்மைகளை நாம் ஈட்டுவதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அமலை சொல்லித் தருகிறார்கள். கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி அலல் லிசான், நம்முடைய நாக்குல அதை சொல்றதுக்கு லேசாக இருக்கும், நாளைக்கு மறுமை நாள்ல அது ரொம்ப கனமாக இருக்கும். அது என்ன அமல்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் என்கிற இந்த துஆவை ஒரு மனிதன் ஓதினால் அவனுடைய கடலளவு நுரையாக இருந்தாலும் பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவான். நூறு முறை இந்த துஆவை ஓத வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாவை பேணி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த ரமலானுடைய மாசம் மட்டுமல்ல, எல்லா மாதங்களிலும் எல்லா நாட்களிலும் ஒரு மனிதன் தன்னுடைய நாவை அல்லாஹ்வுடைய திக்ரிலே நுழைத்து ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும்.
ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி கேள்வி கேட்டாங்க. என்ன கேள்வினா, மா யக்ருபுஹு இலல் ஜன்னதி வ யுபாயிதுஹு மினன்னார், நாயகமே சொர்க்கத்துக்கு நான் நுழைஞ்சிரணும், நரகத்துக்குள்ள நுழையவே கூடாது, அப்படி ஒரு அமலை எனக்கு சொல்லித்தாங்கன்னு கேட்டாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு அமலை நான் சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குஃபா அலைக்க ஹாதா, உன்னுடைய நாக்கு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நாக்கை பிடித்து இந்த நாக்கை பாதுகாத்துக்கொள் அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப சஹாபி கேட்டாங்க, முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபி, நாயகமே என்ன சொல்றீங்க, ஒரு நாக்கால இவ்வளவு நன்மை கிடைக்குமா நமக்கு அப்படின்னு கேட்டப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சகலத்கே உம்மிக்கு யா முஆத் வஹல் யகுபுன் நாசு ஃபின்னாரி அலா வுஜூஹிஹிம் அவ் அலா மனாகிரிஹிம் இல்லா ஹஸாயித அல்சினத்திஹிம். நாவுகள் மூலமாக எதெல்லாம் விளைந்ததோ அதன் காரணமாகத்தான் மக்கள் நரகத்திலே முகங்குப்புற வீழ்ந்து கிடப்பார்கள் அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நம்முடைய நாவை பேணி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி இஷ்ராக்கினுடைய தொழுகைக்கு அதிக நன்மை இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் சல்லல் கதாத்த, யார் ஒருவர் ஜமாத்தாக ஃபஜ்ருடைய தொழுகை தொழுதுவிட்டு சூரியன் உதயமாகின்ற வரை தஸ்பீகிலே ஈடுபட்டு அதற்கு பிறகு ரெண்டு ரகாத்துக்களை தொழுகின்றாரோ அவருக்கு காணத்திலகுக்க அஜ்ரி ஹஜ்ஜத்தின் உம்ரத்தின் தாம்மா, அவருக்கு ஒரு ஹஜ்ஜு ஒரு உம்ரா செய்த நன்மை கிடைக்கிறது. அப்ப அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சஹருடைய நேரத்திலே அல்லாஹ் முதல் வானத்திற்கு வருகிறான். குறிப்பாக ரமலானுடைய சமயத்தில் நாம் சஹரிலே முழிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அதனால அந்த சமயத்தில் தஹஜ்ஜத் போன்ற தொழுகைகளை நாம் தொழுகின்ற போது நாம் அதிக அதிகமான நன்மைகளை நம்மால் ஈட்டிக்கொள்ள முடியும். அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லுஹாவினுடைய தொழுகையை சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். லுஹா தொழுகை ஒரு மனிதன் தொழுக வேண்டும், அது முற்பகலினுடைய தொழுகை. அந்த தொழுகையை தொழுதாலும் நிறைய நன்மைகள் இருக்கிறது. ஏன்னா ஹஸரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, என்னுடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு சொன்ன விஷயத்துல மூணு விஷயம் கண்டிப்பா செஞ்சே ஆகணும்னாங்க. அதுல ஒண்ணு, நீங்கள் பிசியாமி சலாசத்தி ஐயாமின் மின் குல்லி ஷஹரின், ஒவ்வொரு மாசமும் மூணு நாள் நோன்பு வைங்கன்னாங்க. அடுத்த ரெண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லுஹா தொழுகையை தொழுங்கள். மூணாவது சொன்னாங்க, வித்ரு தொழுகாம தூங்காதீங்கன்னாங்க. அப்ப இது போன்ற அமல்களை நாம் தேடி தேடி செய்கிறதன் காரணத்தினால் நாம் அல்லாஹ்வை அடைந்து கொள்ளவும் முடியும். அதே போல நம்முடைய நோன்பும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நோன்பாக ஆகிவிடும். எனவே வல்ல ரஹ்மான் நம் அனைவருடைய நோன்பையும் ஏற்றுக்கொள்வானாக. ரமலானை முழுமையாக நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.